ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய ஒரு பிரில்லியண்ட்டான பவுலிங்கை வந்து நிரூபிச்சுட்டே இருக்கார் தமிழக வீரரான varun chakravarthy. இப்போ வந்து ஃபார்மோட உச்சக்கட்டத்தில் வந்து varun chakravarthy வந்து இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இவர் பண்ண ரெக்கார்டை பார்த்துட்டு கம்பீரே வந்து ஒரு கணம் வந்து ஆடி போய் எந்திரிச்சு நின்று வந்து அவரை வந்து பாராட்டுற அளவுக்கு, கைத்தட்டி பாராட்டுற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து varun chakravarthy வந்து கொடுத்துருக்காரு. மூணாவது கேமு. இந்த கேம்லையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இங்கிலாந்து அணி தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங் வந்து ஆடிருப்பாங்க. அந்த அணியில் வந்து ஆஸ் யூஷுவல் நமக்கு வந்து மற்ற பிளேயர்ஸ்லாம் வந்து சொதப்பினாலும் ஒரு 3 வீரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கேமில் வந்து ஓரளவுக்கு நல்லா ஆடிருப்பாங்க. ஸோ ஓப்பனர்ஸாக பார்த்தீங்கன்னா ஃபில் சால்ட்டு மற்றும் டக்கெட் இவங்க 2 பேரும் வந்து வந்திருப்பாங்க. அதில் வந்து இயர்லியராகவே வந்து hardik pandya வந்து ஃபில் சால்ட்டை வந்து தூக்கியிருப்பார். அதுவும் வந்து சால்ட் வந்து ஒரு நல்ல ஷாட் ஆட தான் வந்து ட்ரை பண்ணியிருப்பார் மனுஷன். பட் அது வந்து துரதிருஷ்டவசம் அந்த இடத்துல கரெக்டாக அபிஷேக் சர்மா வந்து நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. பாண்டியாவுக்கு ஆரம்பத்தில் ஒரு விக்கெட் வந்து கிடச்சிருக்கும். பட் வந்து சால்ட்டு விஷயத்தில் நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம்னு சொல்லலாம். பட் இன்னொரு புறம் இன்னொரு ஓப்பனரான பென் டக்கெட் வந்து இந்த கேமில் செமையாக ஆடிருப்பார். 28 பந்தில் 51 ரன்னு, 7 4 2 6ன்னு மனுஷன் வந்து பிரித்து மேய்ஞ்சிருப்பார். பட்லரும் இவரும் சேர்ந்து சின்ன ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ முதல் 2 கேமில் ஓரளவுக்கு நல்லா ஆடினது வந்து பட்லர் தான். பட் இந்த மூணாவது கேமில் பட்லர் அந்தளவுக்கு வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை, கொஞ்சம் தடவி தடவி தான் ஆடிருப்பார். ஏன்னா டக்கெட் வந்து ஒரு ஸ்டார்ட் எடுத்ததுனால அந்தளவுக்கு வந்து பட்லர் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணலை. 22 பந்தில் 24 ரன்னு, ஒரு 4 ஒரு 6 மட்டும்தான் வந்து பட்லர் அடிச்சிருப்பார். அடுத்து வந்து ஹாரி ப்ரூக் வந்து எப்போதும் பார்த்தீங்கன்னா varun chakravarthy ஓவரில் போல்ட் ஆவார். இந்த மாதிரி ரவி பிஷ்னாய் வந்து முந்திக்கிட்டார். ஏன்னா வந்து ரவி பிஷ்னாய் ஓவரில் வந்து ஹாரி ப்ரூக் வந்து போல்ட் ஆகிட்டு இருக்காரு. மனுஷனுக்கு வந்து எங்கே மேட்ச் நடந்தாலும் கண்ணு தெரிய மாட்டேது போல். ஒரு ஒரு கேம்லையும் சொல்லி வச்ச மாதிரி வந்து நம்ம பிளேயர்ஸ் வந்து இவரை போல்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. லிவிங்ஸ்டன் வந்து ஓரளவுக்கு நல்லா ஆடிருப்பார். 24 பந்தில் 43 ரன்னு, ஒரு 4 அடிச்சிருப்பார், 5 6 அடிச்சிருப்பார். ஸோ ஓரளவுக்கு நல்லா ஆடினதுன்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து பென் டக்கெட்டு, லிவிங்ஸ்டோன் இவங்க 2 பேர் தான் ஓரளவுக்கு வந்து ஆடிருப்பாங்க. மற்ற பிளேயர்ஸ்லாம் வந்து பெருசாக ரன்கள் வந்து சேர்க்கல. ஆனால் கடைசியில் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா வரிசையாக விக்கெட்டை வந்து நம்ம varun chakravarthy வந்து தூக்கியிருப்பார். இப்போ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கை வந்து 7 பவுலர்ஸ் வந்து போட வச்சிருப்பாரு. அதில் 3 பிளேயர் மட்டும்தான் வந்து 4 ஓவர் போட்டிருப்பாங்க. பாண்டியா 4 ஓவர் போட்டிருப்பாரு, 2 விக்கெட் எடுத்திருப்பாரு. பட் ரன்கள் அதிகமாக போயிருக்கும், 33 ரன்கள் விட்டு கொடுத்தாரு. அதே மாதிரி ரவி பிஷ்னாய் வந்து 4 ஓவர் போட்டிருப்பாரு, 46 ரன் போயிருக்கும், ஒரு விக்கெட் மட்டும் எடுத்திருப்பார். இவர் தான் ஹாரி ப்ரூக்கை போல்ட் ஆக்கியிருப்பார். அந்த ஒரு விக்கெட் தான் இவருக்கு வந்து விழுந்துச்சு. அடுத்து varun chakravarthy, நம்ம தமிழக வீரரான இவர் பார்த்தீங்கன்னா 4 ஓவர் போட்டு 24 ரன்னை விட்டு கொடுத்து 5 விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றியிருக்காரு. ஒரு T20 கேமில் வந்து ஒரு பிளேயர் 5 விக்கெட் கைப்பற்றுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸி வந்து கிடையாது. ஆனால் அந்த ஒரு பெரிய ரெக்கார்டை வந்து varun chakravarthy பண்ணியிருக்காரு. அவர் இந்த மாதிரி பண்ணோட தான் கம்பீரே வந்து எந்திரிச்சு நின்று பார்த்தீங்க அப்படின்னா வந்து பயங்கரமாக வந்து varun chakravarthy வந்து பாராட்டியிருப்பார். மொத்த இந்திய அணியுமே வந்து varun chakravarthy வந்து பாராட்டிகிட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து இப்போ 3 கேம் தான் வந்து நடந்திருக்கு. இந்த 3 கேம்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்குமே வந்து 10 விக்கெட்ஸை வந்து நம்ம varun chakravarthy வந்து கைப்பற்றியிருக்காரு. ஸோ தொடர்ந்து ஒரு ஒரு கேம்லையும் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய பிரில்லியன்ஸ் வந்து varun chakravarthy வந்து காமிச்சிட்டே இருக்காரு. நன்றி.